நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு டிஹெச்எஸ் ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. தேனி டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அருமையான வேலைவாய்ப்புங்க. மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்புங்க. Contract basis job, job location Theni. Eligibility பார்த்தீங்கன்னா தேனியில் ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த பண்ண post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டேட் எல்லாம் நம்ம கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா data entry operator, data entry operator hiring basis, multi purpose hospital worker, audiometrician, speech therapist, instructor for hearing aid, physiotherapist, hospital quality manager, dispenser, multipurpose worker, AYUSH doctor, therapeutic assistant, AYUSH doctor, dispenser post என வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா 22 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கணும், with 1 year PG diploma in computer application முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டைப்பிங் ரைட்டிங்கில் இங்கிலீஷும் தமிழும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா எனி கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து 8th pass பண்ணிட்டு போதும்னு சொல்லியிருக்காங்க. ஆடியோ மெட்ரிஷியன் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் 12th வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு physics, chemistry, botany, zoology subject இல்லைனா physics, chemistry, botany, biology subject இருக்கிறவங்க அந்த வேலையை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Speech therapist instructor for hearing எய்டுக்கு வந்து பிஎஸ்சி இல்லைனா எம்எஸ்சி ஸ்பீச் பேத்தாலஜி இல்லைனா தெராப்பி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிசியோதெரபிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இன் பிசியோதெரபிஸ்ட் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் குவாலிட்டி மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து மாஸ்டர் இன் ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லைனா ஹெல்த் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்பென்சர் பேட்சுக்கு வந்து நீங்கள் டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆயுஷ் டாக்டர் பேட்சுக்கு வந்து நீங்கள் Bachelor of Siddha Medicine and Surgery முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தெரப்பிட்டிக் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் நர்சிங் தெரப்பிட்டி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு, அதாவது உங்களோட ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசுக்கு மேலே வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுமே வந்து 35 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கேஸ்ட் வைஸாக வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருப்பாங்க. நம்ம நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மாத சம்பளம் சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு வந்து 13,500 ரூபா கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் வந்து 8,500 ரூபாயும், ஆடியோ மெட்ரிஷனுக்கு வந்து 17,250 ரூபாயும், speech therapist instructor for hearing எய்டுக்கு வந்து 17,000 ரூபாயும், தெரபிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து 13,000 ரூபாயும், டிஸ்பென்சர் போஸ்ட்டுக்கு வந்து பெர் டேக்கு வந்து 750 ரூபாயும் கொடுக்கப்படணும். ஆயுஷ் டாக்டருக்கு வந்து 40,000 ரூபாயும், தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாயும், அதே போல் டிஸ்பென்சருக்கு வந்து 15,000 ரூபாய் வந்து பெர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 20/2/2024 பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 26/2/2024 பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை இப்போ வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்கள் மேலே வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி உங்கள் நேம், உங்கள் தகப்பனர் பேர் இல்லைன்னா கணவர் பேர், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட வயது, உங்களோட கல்வி தகுதி, நீங்கள் என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கீங்க, உங்களோட ஆதார் எண், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட கேஸ்ட்டு, ரிலீஜியன் சம்மந்தப்பட்ட சான்றிதழ் மற்றும் அந்த டீட்டெயிலு, முன் அனுபவம், உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் அது சம்மந்தப்பட்டது. எந்த மாதிரி சான்றிதழ்லாம் இணைக்கப்படணும்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை, வருவாய் அலுவலகம், அதாவது உங்களோட நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட விண்ணப்பதாரரின் கையொப்பம் கீழே வந்து சிக்னேச்சர் போட்டு உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சேர் அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், தேனி மாவட்ட நலவாழ்வு சங்கம், பல்துறை அலுவலக வளாகம், தேனி மாவட்டம் 625531. அந்த அட்ரஸ் வந்து உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.